நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு 5-6 மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, 12 ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேலே ஒத, அடி மேலே அடி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது, செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி 5ஆம் தேதியோடு இது முடியுது. அப்போ 5 மாதங்கள், ஏறக்குறைய 150 நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி. தனுசு ராசி அன்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? அவர் ஆனா எனக்கு என்ன, அவர் ஆகலைன்னா எனக்கு என்ன சார், எங்களுக்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, நாங்கள் படுற கஷ்டங்கள் எங்களுக்கு தான் தெரியும். எங்கேயாவது அவருடைய ராசியாச்சே, அவருடைய சொந்த வீடாச்சே, நம்ம சொந்த வீட்டை ஏதாவது கவனிச்சோமா? ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா தகப்பனார் வந்து பொறுப்பில்லாமல் இருப்பார். அவர் மட்டும் தன்னுடைய சுயநலமாக ஊருக்கு உழைச்சி கொடுத்துன்னு இருப்பார். ரொம்ப சம்பாரித்து ஊருக்கு உழைச்சி கொடுத்து, குடும்பத்தோடு சண்டை போட்டுண்டு, வீட்டம்மாட்ட கோச்சுண்டு, பிள்ளைங்களை கவனிக்காமல் ஊருக்கு உழைச்சி கொடுத்துன்னு இருப்பார். அவர் சம்பாதிக்கிற காசெல்லாம் யார் யாரோ சாப்பிட்டுன்னு இருப்பாங்க.
குடும்பம் ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டுருக்கும். அதை போல் தனுசு ராசி அன்பர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அவங்களுடைய மனவேதனைகள், அவங்களுடைய மனக்குழப்பம், ரெண்டாவது வருமானமின்மை, இது இல்லாமல் பலவிதமான கஷ்டங்கள், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, இந்த தனுசு ராசி அன்பர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவர் ஏதோ ஆறாம் இடத்துல மறைஞ்சுக்கிட்டு அந்த குரு பகவான் தனக்கு 8வது வீடாக தனுசு ராசியை வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த குரு வக்ரமடைந்தால் நமக்கு என்ன நன்மை, இதனால் எங்களுக்கு ஏதாவது நன்மை உண்டா அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு 4 விஷயம் நடக்க போகுது. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தியால் 4 விஷயம் நடக்க போகுது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மறைமுகமான பிரச்சனைகள். ஒரு தப்பு நடக்குதுன்னு வச்சுப்போமே, இது ஏன் நடந்ததுன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே யூகிக்கவே முடியாது. இதனால தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியாத அல்லது காரணம் தெரியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், இதை யார் செஞ்சா, யார் கிரியேட் பண்ணா, இது யார் கலகம் பண்ணாங்க, இது அப்படின்னு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த பிரச்சனைகள் மறைமுகமான பிரச்சனைகள் சார், அது எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், அரசியல் போட்டிகளாக இருக்கலாம், அல்லது போட்டி பொறாமையால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம், வியாபார போட்டிகளாக இருக்கலாம், தொழில் போட்டியாக இருக்கலாம், குடும்பத்தில் வந்த போட்டிகளாக பொறாமைகளாக இருக்கலாம், அல்லது சொசைட்டியில் சமுதாயத்தில் பதவி போட்டிகளாக இருக்கலாம். அப்போது தொழில் போட்டிகளாக, உத்தியோக வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய போட்டிகளாக பதவி போட்டிகளாக இருக்கலாம். அப்போது மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் தெரியாத பிரச்சனைகள். சார் இது இல்லாமல் கடன் சுமை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வருமான பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் வேறு. அது இல்லாமல் இந்த வம்பு வழக்குன்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, தேவையில்லாமல் நம்மளை வந்து நிம்மதி இல்லாமல் செய்வது. தனுசு ராசி என்பர்களை நிம்மதி இல்லாமல் செய்வது, அவனை ஒழுங்காக அவன் தொழில் பார்க்க விடாமல் அவனை டிஸ்டர்ப் பண்ணுறது. இந்த மாதிரி அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாக்கா, வம்பு வழக்கை போட்டோம்னா அவன் சம்பாதிக்க மாட்டான். இந்த வம்பு வழக்கு கூடயே ட்ராவல் பண்ணுவான். இதெல்லாம் சூழ்ச்சி.
அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே கூட ஏதோ ஒரு சூழ்ச்சி உங்களை சூழ்ந்துள்ளது. ஆமாம் சாமி, கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏதோ ஒரு சூழ்ச்சி எங்களை சூழ்ந்துள்ளது, உண்மைதான் சாமி, எனக்கே தெரியுது அது. ஆனால் அது என்னதுன்னு தான் எங்களுக்கு தெரியல, அது யாருன்னு எங்களுக்கு தெரியல, எங்களால் கண்டுபிடிக்க முடியல, எங்களால் திங்க் பண்ணவே முடியல. ஆனால் இருக்குங்கிறது நீங்கள் சொல்கிறது மட்டும் உண்மை. அதுதான் சார் கால நேரம், அதுதான் சார் கிரகம். அந்த கிரகம் யாரோ ஒருத்தர் மூலியமாக ஆக்டிவேட் ஆகுது. அந்த கிரகம் யாரோ ஒருத்தரை தூண்டி விட்டு சகுனி வேலை பார்க்க விட்டுருக்கு சார். புரியுதுங்களா? அப்போ தனுசு ராசி நேயர்களே, அந்த மறைமுகமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால், அது என்ன மறைமுகமான பிரச்சனை சார்? ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம் சார். உடல்நிலை ஆரோக்கியம் நல்லா இருந்த உடம்பு எப்படி ஆயிடுச்சுன்னு இருக்கலாம். ஆனால் நல்ல தொழில் நடந்திருக்கும், தொழில் திடீர்னு ஒரு 5 மாதம் 6 மாதம் படுத்திருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக வந்த மாதிரி இருக்கும், எண்டில் வந்து மாறி போயிட்டுருக்கும் சார். இல்லைன்னா ஒரு பெரிய கடன் சுமை, கடன் பிரச்சனை, அதை அப்படியே சமாளித்து சமாளித்து கொண்டு வந்திருப்பீங்க, திடீர்னு அது உங்களுக்கு எதிராக மாறி போயிடும் சார். அதாவது வேலை வாய்ப்புகள், வேலையெல்லாம் இதான வரக்கூடிய என்கொயரிகள் மேக்ஸிமம் நீங்கள் அந்த கேஸை மாற்றி வச்சுருப்பீங்க, எண்டில் வந்து மாறி போயிட்டுருக்கோம் சார். அப்போ உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், ஹெல்த்து நல்லா இருந்தார் சார். அவரே சொல்லுவாங்க சூப்பரான ஹெல்த்து சார், இது மாதிரிலாம் வர வேண்டி சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஷார்ட்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, சுகர்லாம் எதுவுமே கிடையாது. அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க சார். வயசு என்னமோ 60 ஆக போகுது. ஆனால் அவருக்கும் ஹார்ட் அட்டாக்கும் சம்மந்தம் கிடையாது. தனுசு ராசி, பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க சார். நேரம்தான் காரணம். அப்போ இதுதான் மறைமுகமான பிரச்சனை. அது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், புதுசாக வீடு மாறி இருக்கலாம், வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன வாஸ்து தோஷங்கள் இருக்கலாம். புரியுதா? ஒரு வீட்டில் ஒரு அம்மா ஒரு செடி வாங்கி வீட்டு வாசலில் வச்சுருக்கிறாங்க. அது வந்து அவங்க ஒரு பிரச்சனையாகவே அவங்களுக்கு தோணலை. யாருமே ப்ராக்டிக்கலாக அப்படி நினைக்க மாட்டோம்ல. அந்த செடி வாங்கி வச்சதுலேருந்து அந்த வீடே மாறி போச்சு.
ஒரு செம்பருத்தி செடி. அப்போ எதனால் பிரச்சனை வரும்னே உங்களால் யூகிக்க முடியாது. அதுதான் மறைமுகமான பிரச்சனை. புரியுதுங்களா? இதுதான் பிரச்சனை, இதனால தான் பிரச்சனை வரும்னு உங்களால் யூகிக்க முடியாது, பதில் சொல்ல முடியாது. அதுதான் மறைமுகமான பிரச்சனை. அந்த மாதிரி மறைமுகமான மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், மனசில் இருக்கக்கூடிய பயம், மனசு எப்பவும் ஒரு பயமாகவே இருக்குது, ஒரு குழப்பமாகவே இருக்குது சாமி, ஒரு அசிங்கமாக இருக்குது சாமி, ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குமே. ஆனால் கட்டாயம் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி 6, 8 அப்படிங்கிற பாவங்கள் வேலை செய்கின்ற காரணத்தினால் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி தனுசு ராசிக்கு நன்மையை செய்கிறது. அதே போலத்தான் வம்பு வழக்குகள் சரியாகும், நோய்கள் குணமாகும், நல்ல மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும், உண்மையான மருந்துகள் கிடைக்கும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். குறிப்பா ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும், உடல்நிலை முன்னேற்றங்கள் ஏற்படும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இதே போலத்தான் வேலை வாய்ப்பு, உள்நாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு உத்தியோகம், வியாபாரங்கள், தொழில் அமைப்புகள், வருமானம், திருமண யோகங்கள், குடும்ப அமைப்பு, குடும்ப ஒற்றுமை, பதவி உயர்வுகள் போன்ற பல நன்மைகள் தனுசு ராசிக்காக காத்திருக்கின்றன. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அனைத்து வகையிலும் உங்களுக்கு நன்மையை செய்கின்றன. நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்காதீங்க. கட்டாயம் உங்களுடைய துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஸோ பேச பேச ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், சாமி எனக்கு இது நடக்கணும், நான் இதில் ஜெயிக்கணும், எனக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க என்று உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.